அனைவருக்கும் வணக்கம். லோக்சபா தேர்தலுக்கு இன்னும் சில மாதங்களே இருப்பதால் காங்கிரஸ் கட்சி தேர்தல் பணிகளில் மும்முரமாக ஈடுபட்டுள்ளது. புள்ளி வச்ச இந்தி கூட்டணி கட்சிகளுடன் ஒருபுறம் தொகுதி பங்கீடு பேச்சுவார்த்தை நடத்தி வரும் சூழ்நிலையில் மறுபுறம் தேர்தல் அறிக்கை தயாரிப்பு பணிகளிலும் இறங்கியுள்ளது. இதற்காக முன்னாள் மத்திய அமைச்சர் P chidambaram தலைமையிலான காங்கிரஸ் கட்சியின் தேர்தல் அறிக்கை குழு மக்களின் கருத்துக்களை கேட்டு தேர்தல் அறிக்கை தயாரிக்க புதிய இணையதளத்தையும் மின்னஞ்சல் முகவரியையும் அறிமுகப்படுத்தியுள்ளது. என் பங்குக்கு நானும் சில கோரிக்கைகளை முன்வைக்கிறேன். காங்கிரஸ் ஆட்சிக்கு வந்தால், ஆம், ஒருவேளை ஆட்சிக்கு வந்தால் நீங்கள் அடித்தது போக மீதி ஏதாவது இருந்தால் மக்களுக்கு கொடுங்கள். இந்திய நிலப்பரப்பை பங்கு போட்டு சீனாவுக்கும் பாகிஸ்தானுக்கும் சரி பாதியாக கொடுங்கள். குடும்பத்திற்கு ஒரு கப்பல் கொடுப்போம் என வாக்குறுதி கொடுக்க மறந்து விடாதீர்கள். அப்புறம் இருக்கவே இருக்கு திராவிட மாடல் வாக்குறுதிகள். வாரத்திற்கு 7 குவார்ட்டர், தினமும் மதியம் ஒரு பக்கெட் பிரியாணி, நகைக்கடன், கல்வி கடன், வட்டி கடன் என எல்லா கடனும் தள்ளுபடி. கூடுதலாக Bharat joda nyaya Yatra நாயகன் ராகுலார் பெயரில் ஒவ்வொரு குடும்ப தலைவிகளுக்கும் மாதம் 25,000 ரூபாய் உரிமை தொகை. இவை போதும். இது தவிர உங்களுக்கும் ஏதாவது கோரிக்கை இருந்தால் கமெண்டில் சொல்லுங்கள். நன்றி.